எப்பா ஏய் வாங்கப்பா, ஏய் பள்ளிக்கூடத்துக்கு டைம் ஆயிடுச்சு. எப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்கப்பா. மாடிமா வாங்கம்மா.
தென்னரசு ஏழாப்பு வரைக்கும் படிச்ச ஒரு ஆட்டோக்காரர். கல்லுப்பட்டியில இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் இருக்கிற 5 பொண்ணுங்களோட படிப்புக்கு இன்னைக்கு அவர் தான் காரியகர்த்தா. நான் படிக்கல, ஆனா அடுத்த சமூகம் படிச்சிருக்கணும், அதுவும் குறிப்பா பொண்ணுங்க கண்டிப்பா படிச்சிருக்கணும்னு நினைக்கிற தென்னரசு தினமும் 10 கிலோமீட்டருக்கு மேல போய் 1 கிலோமீட்டர் பாதையே இல்லாத வீட்டுல மலை கிராமத்துல இருக்கிற பள்ளிகரின மக்கள்ல இருந்து ஒரு 5 பெண் குழந்தைகளை தன்னோட ஆட்டோல சொந்த செலவுல பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
இவரு வெறும் ஆட்டோ டிரைவர் இல்ல, இவரு ஒரு ஹீரோ. சூப்பர் ஹீரோக்கள் சினிமால மட்டும் இல்ல, நிஜ லைஃப்லயும் இருக்காங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்காரு. மலை கிராமத்துல இருக்கிற 5 பெண் குழந்தைகளுடைய படிப்புக்கு இவரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. மதுரை கல்லுப்பட்டியில இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மலை கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல இருக்கிற 5 பெண் குழந்தைங்களுடைய படிப்புக்கு தான் இவரு உதவி இருக்காரு. சோ அந்த மலை கிராமத்துக்கு போறதுக்கு சரியான பாதையும் கிடையாது. 1 கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்துதான் போகணும். சோ அங்க இருக்கிற குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமா இருந்திருக்கு. சோ இவரு கல்லுப்பட்டியில இருந்து 10 கிலோமீட்டர் அது வரைக்கும் டிராவல் பண்ணி அப்புறமா 1 கிலோமீட்டர் நடந்தே போயிட்டு அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து தன்னுடைய ஆட்டோல.